அந்த வீடியோ நீங்கள் தெளிவாக பாருங்க. அந்த அக்காண்ட மனநிலைமை, அந்த முகத்தில் அவங்க தடுமாற்றம், கதைக்க தெரியும் எவ்வளோ ஒரு கம்பி கம்பீரமாக சேனல்களில் வந்து இவ்வளோ பிரச்சனைகள், இலங்கையில் நடக்கிற இவ்வளோ பிரச்சனைகளை தைரியமாக சொல்கிற அந்த அக்கா அந்த வீடியோவில் வந்து உடைஞ்சு போய் அவங்களோட கதையிலேயும் கூட விளங்கியிருக்கும். அவங்கள உண்மையிலேயே அவங்களோட மனம், அவங்களோட முகத்தை பார்க்கும்போது தெரிஞ்சுக்கும் அவங்க உழவு வந்து ஒரு கவலையாக இருக்கிறாங்க, உழவு உடைக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு விளங்கியிருக்கும். இதெல்லாம் ஒரு ஆசை தான். அதாவது வந்து ஒரு பிள்ளையோண்டு விட்டு, அதாவது ஒரு பிள்ளையோண்டு விட்டால் அவங்கள வந்து நாங்கள் நல்லா வறுத்தெடுக்கிறதுக்கு வந்து எங்களோட தமிழ் சேனத்துக்கு சரியான ஆசை உண்மையாக தான். என்னென்னு சொன்னால் கமெண்டுகள் ஃபோன் இருக்குது தானே, ஃபோனில் வந்து மலை மலண்டு போய் டைப் பண்ண வேண்டியான், இப்படி டைப் பண்ணி போட்டு போட்டு விட வேண்டியான், போட்டால் அதுக்கு ஒரு சரியான ஒரு சந்தோஷம். அதில் அதில் ஒரு சந்தோஷம் காண்ற சனம் தான் எங்களோட தமிழ் சனம். அவளே அந்த அந்த டாக்டர் அர்ச்சனா வந்து சொல்லியிருந்தார், அந்த பிள்ளை என்ன யூனிவர்சிட்டி போயிருக்குமோ தெரியாது, சங்கவி அக்கா பற்றி சொல்லியிருந்தார், இவளை என்ன யூனிவர்சிட்டி போயிருப்பாளோ தெரியாது, தான் நான் மூன்று யூனிவர்சிட்டியில் படித்தேன் நான். என்னய்யா ஒரு பொம்பளை பிள்ளை முதலாக வந்து ஒரு மனுஷன்ட குவாலிஃபிகேஷனை வச்சு தான் நீங்கள் அவங்களை இப்படியான ஆக்கள் ஒரு பெரிய ஆக்களை மதிப்பீங்கன்னு சொன்னால் அப்போ நீங்களாம் என்ன செய்ய போகிறீங்க? அப்போ மற்ற படிக்காதவங்களுக்கெல்லாம் நீங்கள் மதிப்பே கொடுக்க மாட்டீங்களே. அந்த யூடியூப் சேனல் நடத்துகிற அந்த அக்காவுக்கு ஒரு பெரிய இடத்துல அவங்க வந்து எவ்வளோ பேர் வியூஸ் இருக்குது, அவ்வளோ எவ்வளோ பேர் ஃபாலோவர்ஸ் இருக்குது, அந்த அக்காவை பார்த்து சொல்கிறீங்க அந்த பிள்ளை யூடியூப் என்ன யூனிவர்சிட்டி போயிருக்குமோ தெரியாது, நான் மூன்று யூனிவர்சிட்டி போயிருக்கிறேன், நான் அப்படி செஞ்சுக்கிறேன் இப்படி செஞ்சுக்கிறேன், பின்னுக்கு இருக்கிற இதை பாருங்கோ அதை பாருங்கோ, நாங்கள் இப்படி செஞ்சுருக்கிறோம். ஒரு பொம்பளையோட போட்டி போட்டிடுறதுக்கு நீங்கள் மனச்சாட்சி உங்களுக்கு வரையிலையா நான் கேட்குறேன். சரி, அந்த அக்கா பிள்ளைதான் செஞ்சுருக்கலாம். நீங்கள் ஒரு காரணம்னு சொல்லியிருந்தீங்க, கௌசல்யா அந்த அக்கா பற்றி கதைக்கக்கூடாது, வா கதைக்கக்கூடாதுன்னு. அது உண்மை உண்மை, அவள் கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வாக்கு அந்த பிரச்சனையை எப்படி அணுகிறதுன்றது தெரியலை, அவங்க அந்த பிரச்சனையை எப்படி மூவ் பண்ணி கொண்டு போகணுமென்று தெரியலை. அது பிழை இல்லைன்னு சொல்லுங்க. அப்போ ஒரு பிரச்சனை ஒன்று வரும்போது எல்லாருக்கும் அது சரியான முறையில் தான் அணுகுவினேன்னு நாங்கள் சொல்லலாது. ஒரு சில பேருக்கு அதை அணுக தெரியாது. அப்போ அந்த அதுலேருந்தும் குறை எடுத்து வாங்கணும், கண்டிப்பாக விளங்கணும். அந்த காலம் துவக்கம் ஒரு பெண் வந்து ஒரு விபச்சாரத்தில் ஈடுபட்டால் அந்த பெண்ணைத்தானே எல்லாரும் குற்றவாளியாக சொல்கிறீங்க. அந்த பெண் இந்த உபா வந்து இப்படி போல செஞ்சிட்டா, உபா வந்து இப்படி போயிட்டா, அடே அவ அந்த அந்த அவ அந்த பெண்ணோட இருந்தவங்களே ஏன்டா குற்றம் சொல்கிறீங்களே? இல்லை அந்த ஆம்பளையில ஏன்டா ஆம்பளையில குற்றம் சொல்கிறீங்களே? இவ்வளோ காலமாக விபச்சாரம் ஏதாச்சும் பிடிபட்டா, ஏதாச்சும் இப்படி ஒரு இது பிடிபட்டா அந்த பெண்கள் அந்த பெண்களை தானடா சொல்கிறீங்க. அந்த விபச்சாரத்தில் ஈடுபட்ட ஆண்களே ஏன்டா இது வரைக்கும் வெளியில் காட்டுறீங்கல்ல, மோத்து இது வரைக்கும் காட்டுறீங்களே இவர் இப்படியான இதில் ஈடுபட்டாருண்டு. அப்போ ஏன் அந்த பெண்கள்? அப்போ இது இன்னும் அடிமைத்தனம் தானே. இது இது பெண்கள் அடிமைத்தனம் இப்பயும் இருக்குதான் இது இருக்குன்னு தான் அர்த்தம். வணக்கம், இன்னும் ஒரு புது காணொலியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு காணொலி, jaffna sham என்ற சேனலூடாக ஒரு காணொலி ஒன்று போடுறேன். உண்மையிலேயே என்னுடைய மனதில் இருக்கிற ஆதங்கங்களை தெரிவிக்கிறதுக்கான ஒரு காணொலி தான் இது. கடந்த நாட்கள் ஒரு சில நாட்களுக்கு முதல் பார்த்துருப்பீங்கள், சங்கவி அக்கா அவங்கள தெரியும், உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்க ஒரு நியூஸு எவ்வளோ வடிவாக அவங்களோட இனிமையான குரலில் வந்து அதை கேட்கும்போதே ஆசையாக இருக்கும். அவங்களை கஷ்டப்பட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு சேனலை வந்து இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்து ஒரு பெரிய இடத்துல இருக்கிறவங்க, அவங்களுக்கு உண்மையிலேயே யூடியூப்பான லேர்னிங்ஸ் வரும். அவங்க வந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கை தான் அவங்க வாழ்கிறாங்க, இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அவங்களோட கஷ்டம், அவங்களோட உழைப்பு அவங்கள அந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்குது. ஒரு சில பேர் அவங்களோட குரல் வந்து உண்மையில நல்ல இனிமையான குரல், அவங்களோட கேட்கும்போது நல்ல ஆசையாக இருக்கும் உண்மை உண்மையிலேயே. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த பன்னி ஊழல் ஒழிப்பு அணி ச அவங்க வந்து அவங்களோட பேஜில் வந்து போட்டிருந்தாங்களா அவங்கள பற்றி, யார் சங்கவி அக்கா வந்து இப்படியெல்லாம் கெட்டவங்கன்னு சொல்லி, அவங்க வந்து தவறான உறவுகளில் வந்து ஈடுபடுறாங்கன்னு சொல்லி, தொழிலதிபர் மேலே அவையோடெல்லாம் இப்படி ஈடுபடுறாங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் ஒன்று வந்துருந்துச்சுது. அந்த நியூஸை வந்து பாராளுமன்ற உறுப்பினர் எம்பி உங்களுக்கு தெரியும் அர்ச்சனா, அவர் வந்து அந்த அவர் வந்து போட்டிருந்தார். அவர்கிட்ட பேஜில் வந்து அதை அவர் இமோஜியோட, கவலையான ஒரு இமோஜியோட போட்டிருந்தார். அதுக்கு வந்து சங்கவி அக்கா வந்து ஒரு பதில் வீடியோ ஒன்று போட்டிருந்தார், இப்படி அவர் போட்டிருக்கிறார் என்று சொல்லி. அது மாதிரி வந்து அவ அவருக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருந்தேன் நான், அவர்கிட்ட அவர் வளர்ச்சிக்கு வந்து நான் இவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருந்தேன் நான். சங்கவிக்கா சொல்லியிருந்தா இவ்வளோ வளர்ச்சிக்கு வள அவர்கிட்ட வளர்ச்சிக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கான், அவர் இப்படி என்னை பற்றி இப்போ அவதூறாக அவங்களார போட்ட நியூஸுக்கு வந்து இவர் வந்து அதை சேவ் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லி அந்த அக்கா கவலையாக செஞ்சு அந்த வீடியோ பார்த்துருந்துப்பீங்க. உங்களை எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ நீங்கள் தெளிவாக பாருங்க. அந்த அக்காண்ட மனநிலைமை, அந்த முகத்தில் அவங்க தடுமாற்றம், கதைக்க தெரியும் எவ்வளோ ஒரு கம்பி கம்பீரமாக சேனல்களில் வந்து இவ்வளோ பிரச்சனைகள், இலங்கையில் நடக்கிற இவ்வளோ பிரச்சனைகளை தைரியமாக சொல்கிற அந்த அக்கா அந்த வீடியோவில் வந்து உடைஞ்சு போய் அவங்களோட கதையிலேயும் கூட விளங்கியிருக்கும். அவங்கள உண்மையிலேயே அவங்களோட மனம், அவங்களோட முகத்தை பார்க்கும்போது தெரிஞ்சுக்கும் அவங்க உழவு வந்து ஒரு கவலையாக இருக்கிறாங்க, உழவு உடைக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு விளங்கியிருக்கும். இதெல்லாம் ஒரு ஆசை தான். அதாவது வந்து ஒரு பிள்ளையொண்டு விட்டு, அதாவது ஒரு பிள்ளையொண்டு விட்டால் அவங்கள வந்து நாங்கள் நல்லா வறுத்தெடுக்கிறதுக்கு வந்து எங்களோட தமிழ் சேனத்துக்கு சரியான ஆசை உண்மையாக தான். என்னென்னு சொன்னால் கமெண்டுகள் ஃபோன் இருக்குது தானே, ஃபோனில் வந்து மலை மலண்டு போய் டைப் பண்ண வேண்டியான், இப்படி டைப் பண்ணி போட்டு போட்டு விட வேண்டியான், போட்டால் அதுக்கு ஒரு சரியான ஒரு சந்தோஷம். அதில் அதில் ஒரு சந்தோஷம் காண்ற சனம் தான் எங்களோட தமிழ் சனம். உண்மையிலே நீங்கள் வெளியிடங்களை இப்படி பார்த்துக்க மாட்டீங்க. அப்படியே முதலாக யோசிச்சு பாருங்க. ஒரு பொம்பளை பிள்ளை சரி சரி பிள்ளை விட்டவோ விட் விடையிலையோன்னு இன்னும் தெரியாது, இன்னும் ப்ரூஃப் பண்ணல. அதுக்குள்ளே நான் கமெண்டில் பார்த்தேன், கேவலம் கேவலமான கமெண்டுகளை வந்து நீங்கள் போட்டிருக்கிறீங்க. அட நீங்கள் எப்படிப்பட்ட ஆட்களாக இருப்பீங்கன்னு யோசிச்சு பாருங்கடாப்பா, யோசிச்சு பாருங்கடா. ஒரு பொம்பளை பிள்ளைனை வந்து அவங்க இன்னும் சரி பிள்ளை சரி ஒரு பக்கம் நீங்கள் யோசிச்சு பாருங்க. உங்களோட வீட்டை இப்படி ஒரு பொம்பளை வந்து ஒரு பிள்ளை ஒன்று விட்டுட்டா நீங்கள் வந்து அதை இப்படி விமர்சிப்பீங்களா? வீடியோவாக போட்டு எல்லார்ட்ட கமெண்ட்டுகளையும் பார்த்து விம விமர்சிக்க உங்களுக்கு ஆசை வருமா? சந்தோஷப்படுவீங்களா? மறைக்கத்தானே பார்ப்பீங்க. உங்களோட வீட்டு வீட்டில் ஒரு இப்படி பிள்ளை நடந்தா அப்படித்தானே அந்த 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 அக்காவும் சரி பிள்ளை இன்னும் விட இன்னும் அதுக்கான ஆதாரம் இல்லை. அப்படித்தான் அவள் புள்ள விட்டிருந்தா கூட பிள்ளை விட்டிருந்தா கூட இப்படியெல்லாம் விமர்சிக்கிறதுக்கு வந்து நாங்கள் யார் முதலாவது? நாங்கள் எங்களை பற்றி யோசிக்கணும். நாங்கள் ஏதோ சரியான உத்தமர் எல்லாரும் நாங்கள் இப்படி அந்த அக்காவை போட்டு விமர்சித்து கொண்டிருக்கிறோம். அந்த உண்மையிலே டாக்டர் அர்ச்சனா இப்போ எம்பியாக இருக்கிற அவரில் வந்து உண்மையான கணக்க மெரியாக இருந்தேன் எனக்கு உண்மையிலே அவர் நல்லா செய்கிறாருன்னு சொல்லி. ஆனால் இருந்துட்டு அவரை கதை வச்சு சரியான பிள்ளையாக இருக்கும், சரியான பிள்ளையாக இருக்கும். அப்போ சனம் வந்து அவரை திட்டும், கண்ட பாட்டுக்கு கமெண்டில் வந்து திட்டும். திரும்ப ஏதாச்சும் ஒரு நல்ல நல்ல விஷயம் ஒரு நல்ல அனல் பறக்க காய்ச்சிருப்பார். அதுக்குள்ளே பார்த்தா டாக்டர் அர்ச்சனா டாக்டர் அர்ச்சனான்னு ரெட் கலர் ஹார்ட்டுகளோட இப்படி இப்படின்னு சொல்லி கணக்காக வந்திருக்கும். திருப்பி ஏதாச்சும் ஒரு பிள்ளைய வந்து விட்டுருப்பார், அதுக்குள்ளே கெட்ட கமெண்ட் வரும். அட என்னடாப்பா நீங்கள் கொஞ்சம் நிதானிச்சு பாருங்க. அந்த அதில் வந்து இப்போ எனக்கு என்ன கவலையாக இருந்ததுன்னா, அந்த டாக்டர் அர்ச்சனா வந்து அவர் சொல்லியிருந்தார், அந்த பிள்ளை என்ன யூனிவர்சிட்டி போயிருக்குமோ தெரியாது, சங்கவி அக்கா பற்றி சொல்லியிருந்தார், இவ்வளோ என்ன யூனிவர்சிட்டி போயிருப்பாளோ தெரியாது, தான் நான் மூன்று யூனிவர்சிட்டியில் படித்தேன் நான், என்னையா ஒரு பொம்பளை பிள்ளை முதலாக வந்து ஒரு மனுஷன்ட குவாலிஃபிகேஷனை வச்சு தான் நீங்கள் அவங்களை இப்படியான ஆக்கள் ஒரு பெரிய ஆக்களை மதிப்பீங்கன்னு சொன்னால் அப்போ நீங்கள் எல்லாமே என்ன செய்ய போகிறீங்க? அப்போ மற்ற படிக்காதவங்களுக்கெல்லாம் நீங்கள் மதிப்பே கொடுக்க மாட்டீங்களே. அந்த யூடியூப் சேனல் நடத்துகிற அந்த அக்காவுக்கு ஒரு பெரிய இடத்துல அவங்கள வந்து எவ்வளோ பேர் வியூஸ் இருக்குது, அவ்வளோ எவ்வளோ பேர் ஃபாலோவர்ஸ் இருக்குது. அந்த அக்காவை பார்த்து சொல்லுங்க, அந்த பிள்ளை யூடியூப் என்ன யூனிவர்சிட்டி போயிருக்குமோ தெரியாது, நான் மூன்று யூனிவர்சிட்டி போயிருக்கிறேன், நான் அப்படி செஞ்சுக்கிறேன் இப்படி செஞ்சுக்கிறேன், பின்னுக்கு இருக்கிற இதை பாருங்கோ அதை பாருங்கோ, நாங்கள் இப்படி செஞ்சுருக்கிறோம். ஒரு பொம்பளையோட போட்டி போட்டிடுறதுக்கு நீங்கள் மனச்சாட்சி உங்களுக்கு வரையிலையா? நான் கேட்குறேன். சரி, அந்த அக்கா பிள்ளைதான் செஞ்சுருக்கலாம். நீங்கள் ஒரு காரணம்னு சொல்லியிருந்தீங்க, கௌசல்யா அந்த அக்கா பற்றி கதைக்கக்கூடாது, வா கதைக்கக்கூடாதுன்னு. அது உண்மை உண்மை. அவள் கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவாக்கு அந்த பிரச்சனையை எப்படி அணுகிறதுன்றது தெரியலை. அவங்க அந்த பிரச்சனையை எப்படி மூவ் பண்ணி கொண்டு போகணுமென்று தெரியலை. அது பிழை இல்லைன்னு சொல்லுங்க. அப்போ ஒரு பிரச்சனை ஒன்று வரும்போது எல்லாருக்கும் அது சரியான முறையில் தான் அணுகுவேன்னு நாங்கள் சொல்லலாது. ஒரு சில பேருக்கு அதை அணுக தெரியாது. அப்போ அந்த அதுலேருந்தும் குறை எடுத்து வச்சு வச்சு நல்லா வரத்தெடுக்கிறீங்க. யோசிச்சு பாருங்க, அந்த அக்கா அந்த வாழ்க்கை எவ்வளோ பாதிக்கப்படும். அந்த அக்கா சொல்கிறானே, நான் இது வேணுமெண்டா விட்டுட்டே போகிறேன்னு பற்றி இப்படி கதைக்காங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பொம்பளை இவ்வளவு தூரம், அதாவது வந்து ஒரு பொம்பளை கெட்டதான் சொல்லலை, ஒரு ஒரு அதாவது வந்து அவங்கள வந்து இன்னும் வந்து அடிமத்தனத்தில் வச்சுருக்கிறீங்கன்றது யாருக்குமே விளங்கலையா? இந்த வீடியோ பார்க்குறார்கள் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு பொம்பளையை வந்து நீங்கள் சொல்கிறீங்க சுதந்திரம் கிடைச்சிட்டு எங்களுக்கு சுதந்திரமாக நாங்கள் வாழ்கிறோம், சுதந்திரமான வாழ்க்கைண்டு. ஒரு சுதந்திரமும் இல்லை இங்கே. என்னன்னு சொன்னால் பொம்பளைகளுக்கு வந்ததுகள் வாழறதுக்கு நீங்கள் தகுதியை விடுறீங்களே இல்லை. இன்றைக்கு ஒரு அண்ணாவோட கதைச்சு அவர் சொன்னார், யூடியூப்பில் வந்தால், அதாவது வந்து யூடியூப் டிக்டாக்கில் பொம்பளைகள் வந்தால் அவ்வளவே கெட்ட விளவையா, வந்தாலே யூடியூப் டிக்டாக்கில் வந்தால் கெட்ட விளவையா பொம்பளை. என்னையா நீங்கள் இப்படியான ஆட்கள் நம்ம எத்தனை பேர் இந்த உலகத்தில் தமிழாக்கள் இருக்கிறீங்களோ தெரியாது. யோசிச்சு பாருங்க, ஒரு பொம்பளையை வந்து இப்படி கேவலமாக கதைக்கிறீங்கடா, உங்களோட வளர்ப்பு எப்படிப்பட்ட வளர்ப்பாக இருக்குது, நீங்கள் எப்படியான இடங்களில் வளர்ந்துருப்பீங்க. எனக்கு உண்மையை சொல்கிறேன், எனக்கு அந்த சங்கவிக்கா என்ன இப்படி ஒரு நாளைக்கு இப்படி அஞ்சு லட்சமாம், ஓ அவாக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் அப்படின்னு எல்லாம் பெரியக்க வந்து என்னோட மனதுக்கு அந்த கள்ள நாய் என்று அப்படி எனக்கு வேற இல்லை, இவள் இப்படிப்பட்டவள்னு சொல்லி வேற இல்லை. எனக்கு கவலையாக இருந்த மனதுக்கு, ஐயோ அந்த அக்கா இப்படி போட்டுட்டாங்களே, அவள் செஞ்சாவோ செய்யலோன்னு இது வரைக்கும் எனக்கும் தெரியாது. ஆனால் அட இப்படி போட்டுட்டாங்களே, அவள் செஞ்சிருந்தால் கூட என் மனதுக்கு எப்படி சொல்லுங்க இருக்குது, அடே சவத்தை அந்த அக்கா அந்த வாழ்க்கை வீணா அழிஞ்சிட்டுது. ஏன் சொல்லுங்க ஆப்பம், இங்கே ஒருத்தர் முத்தமன் இல்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த வீடியோ பார்க்குறாங்க நீங்கள் சொல்லுங்க ஆப்பம், எல்லாரும் இங்கே உத்தமனாக தான் இருக்காங்க, ஒருத்தர் முத்தமன் என்று சொல்கிறதுக்கு இல்லை. அட்டியோ ஒருத்தனை வெளியில் வந்துட்டுன்னு சொன்னால் அவன் கெட்டவன், அவன் கெட்டவன், அவன் கெட்டவன். இதை தவிர நாங்கள் யார், நாங்கள் அதை தீர்மானிக்கிறதுக்கு யார், இன்னொருத்தனை நாங்கள் குறை சொல்கிறதுக்கு நாங்கள் தகுதியான ஆக்களா என்றதை பற்றி இங்கே யாரும் யோசிக்கிற. ஒரு பொம்பளை வளர்ந்து வரும்போது அவங்களுக்கு வந்து ஊக்குவிக்கிறதுக்கு. ஆனால் இன்னும் நல்ல விஷயத்தை சொல்கிறேன், இப்போ வந்து சோசியல் மீடியாவில் வந்து சரக்கு சரக்குன்னு சரக்கு சரக்குன்னு அந்த கெட்ட அந்த எப்படியான செய் செயல்கள் செய்கிறவங்களுடைய போடும்போது போடும்போது திருந்தின ஒரு சில பேர் இந்த வீடியோ பாருங்க,
ரிப்ளை பண்ணதுக்கு என்னை எல்லாருமே மன்னிச்சிடுங்க. மக்களாகி நீங்கள் எல்லாருமே என்னை மன்னிச்சிடுங்க. நான் இப்படியான வேலை இனி பண்ணவே மாட்டேன். அடுத்தது வந்து மெம்பர்ஸ்.
இந்த இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவில் அந்த அக்கா சொல்கிறா நான் இதில் தான் விடுறேன்னு இப்படியானது விடுறேன்னு சொல்லி. அது என்னத்தால் வந்தது? அந்த ஊழல் ஒழிப்பு அணி அவங்கள வந்து இந்த இந்த அக்கா அந்த அக்கா அவங்க வந்து இந்த கெட்ட விஷயம் மாதிரி கதைச்சோண்டு யூடியூப்பில் போட்டிருந்தவங்க அவங்கள் வந்து இப்போ திருந்திட்டாங்க. அவங்க சொல்கிறாங்க அண்ணி நான் இப்படி இனி இப்படி செய்யவே மாட்டேன்னு. ஸோ சந்தோஷம், சோசியல் மீடியாவில் திருத்தக்கூடிய ஆட்களை திருத்துங்க, அது சந்தோஷம். ஆனால் அந்த கெட்ட கமெண்ட்டுகளை போடுறீங்க பார்த்தீங்களா, அந்த அக்கா அந்த வாழ்க்கை இவ்வளோத்துக்கு இவ்வளோத்துக்கு கவலைப்படுவா. அந்த நெச்சு பார்க்கல, அது நீங்கள் அவாண்ட இடத்துல அதை நெச்சிங்கன்னா இப்படிலாம் நீங்கள் செய்ய மாட்டீங்க. அந்த கெட்ட கமெண்ட் போடுறாக்களை சொல்கிறேன். டாக்டர் அர்ச்சனா இப்போ எம்பியாக இருக்கிறீங்க, நீங்கள் யோசிக்கிறீங்களே இல்லையா? உங்களை கதைக்கும் போது அந்த அக்கா என்ன அவள் யூனிவர்சிட்டி போயிடலன்னா மூணு யூனிவர்சிட்டி போகணும் அவாட இது வந்து நீங்கள் என்னத்தை சொல்ல வாரீங்க? நீங்கள் வந்து அந்த வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து அர்ச்சனா டாக்டர் அர்ச்சனா அந்த வீடியோவில் சொன்ன விஷயம் ஃபுல்லாகவே சொன்ன விஷயம் ஃபுல்லாகவே தன்னை உயர்த்தி தான் கேட்கிறது. தான் இப்படி நான் இப்படி நான் இப்படி. அந்த வீடியோ அதுக்கான வீடியோ இல்லை. அந்த வீடியோ என்னத்துக்காக தொடங்கின வீடியோ மலமலண்டு பார்க்க போனால் அது வேறு விதமாக தான் போகுது வீடியோ. உங்களோட புகழையும் உங்களோட பெருமையும் சொல்கிறீங்க. அந்த அக்காவுக்கு வந்து ஒரு ஒரு சரி அவள் பிழை விட்டிருந்தா கூட உங்களுக்கு அதை திருத்தோணுமென்ற நோக்கம் இல்லை, அவமதிக்கோணுமென்ற தோட்டம் தான் எனக்கு. என்னை பொறுத்த மட்டும் அப்படி தான் இருக்குது. அதுக்குள்ள பார்த்தா கிரேட் சூப்பர் அப்படி இப்படி எத்தனையோ பேர் நல்ல கமெண்ட் போட்டிருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு விளங்கலை. இப்போ என்னடா அந்த அந்த ஒரு ஆளை நீங்கள் குற்றப்படுறதுக்கு வந்து நாங்கள் எப்படியா நாக்கள்ன்றதை குறித்து யோசிக்காமல் நீங்கள் செய்கிறது எனக்கண்டா சரியென்று படையில். எங்கட இப்போ எங்கட யாழ்ப்பாணத்தில் வந்து உண்மையிலேயே எவ்வளவோ விஷயங்கள் சரியான கேவலமாக போ வலிக்கிட்டுது. சோசியல் மீடியா சோசியல் மீடியான்னு கடைசியில் சோசியல் மீடியா எப்படி வந்திருக்குதுன்னு பார்க்க போனால் சரியான கேவலமாக தான் போய் கொண்டிருக்குது. கவலைக்குரிய விஷயம். எனக்கு அது கவலையாக இருந்துச்சு. என்னென்னு சொன்னால் இப்போ இப்போ டாக்டர் அர்ச்சனான்னு சொல்லிக்க வந்து அவரும் வந்து எவ்வளவோ இப்போ பிரச்சனைகளில் ஈடுபட்டு தான் ஜெயிலுகள் அங்கே இங்கெல்லாம் போய் வந்து தான் இப்போ எம்பியாக இருக்கிறார். அப்போ எல்லாருமே ஏதோ ஒரு இடத்துல பிழை விட்டபடி தான். கவர்மெண்ட் சும்மா கொண்டு உள்ளே போடாதானே, என்ன சும்மா வேற கொண்டு பிடிச்சி போடலையே, ஏதோ ஒரு பிழை விட்டுருக்காரு. அப்போ அப்படித்தானே எல்லாருமே. அப்போ ஏன் நீங்கள் அந்த சங்கவியக்கா போட்டு இப்படி கீழே கமெண்ட்லாம் பார்த்தேன்லாம் சரியான கேவலமாக இருந்துச்சு. அவங்களோட வாழ்க்கை எப்படி போகும், அவங்கள எல்லாரும் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி சிங்கப்பன் மாதிரி எல்லாரும் அதெல்லாம் தாண்டி போவீனேண்டு ஒரு சில பேர் உடைஞ்சா உடைஞ்சது தான், அவங்க திரும்ப வாரத்துக்குள்ளே இதே அவங்களோட வாழ்க்கையே முடிஞ்சிடும். ஒரு சில பேர் அந்த அக்கா கதைக்க என்ன கதைக்கிறேன்னு தெரியாம கதைச்சு கொண்டு இருந்தா எனக்கு கவலையாக இருந்துச்சு பார்க்க. எப்படி கம்பீரமாக கதைச்ச அக்கா இன்றைக்கு வந்து அவங்களோட பிள்ளைய வந்து இப்படி பிள்ளை செஞ்சாங்களோ செய்யணும்னு தெரியல. இன்னும் நான் சொல்கிறேன், செஞ்சிருந்தால் கூட எந்த மேலக்க தோணுனது அடே சவத்தை அப்படி வீணா அவங்கள உணர்ந்தவங்களை திருத்தலாம். ஆனால் இப்படி கண்டவாட்டு கேவலமாக கதைக்கிற எல்லாமே எனக்கு சரியே இப்போ எனக்கு கவலையாக இருந்துச்சு பார்க்க. பார்வையாளர் அனைவருக்கும் நான் சொல்கிற விஷயம், அப்படிலாம் கதைக்காங்க. கண்டவாட்டுக்கு உங்களுக்கு கையில் ஃபோன் இருக்குது, இப்படி இப்படி தட்டிட்டு போடலாம் தானே சொல்லி அப்படி நிற்காதீங்க. முதலாவது நாங்கள் எப்படியா நாக்கள் எங்களோட குடும்பத்தில் இப்படி ஒரு பிரச்சனை வந்தால் நாங்கள் விடுவோமா? எங்களோட அம்மா அப்பா இல்லை எங்கள் எங்களுக்கு எங்களோட குடும்பத்தில் இப்படி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்தால் அதை நாங்கள் சோசியல் மீடியாவில் போட்டு காட்டி கமெண்ட் வாங்குவோமா, லைக் வாங்குவோமா, யோசிச்சு பாருங்க. அப்படி தானே அவங்களுக்கும் அவங்கள இதை பற்றி போட்டு இப்படியெல்லாம் செய்கிறதுக்கு வந்து உண்மையிலேயே சரியான கவலையாக இருந்துச்சு. அவங்க பிழை விட்டுருந்தாங்க விடையில, அது அடுத்த கதை. ஆனால் உண்மையிலேயே இந்த கெட்ட விதமாக கமெண்ட் போடுற எல்லாரும் யோசிங்க கொஞ்சம். எங்கட ஒரு அக்காவா, எங்கட ஒரு சகோதரியா, என்ன சொல்லுங்க அவன் பிரச்சனை நீங்கள் யோசிக்க நல்லா. நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு விளங்கணும், கண்டிப்பாக விளங்கணும். அந்த காலம் துவக்கம் ஒரு பெண் வந்து ஒரு விபச்சாரத்தில் ஈடுபட்டால் அந்த பெண்ணைத்தானே ஏன் எல்லாரும் குற்றவாளியாக சொல்கிறீங்க? அந்த பெண் இந்த உபா வந்து இப்படி போல செஞ்சிட்டா, உபா வந்து இப்படி போயிட்டா, அடே அவ அந்த அந்த அவ அந்த பெண்ணோட இருந்தவங்களே ஏன்டா குற்றம் சொல்கிறீங்களே? இல்லை அந்த ஆம்பளையில ஏன்டா ஆம்பளையில குற்றம் சொல்கிறீங்களே? இவ்வளோ காலமாக விபச்சாரம் ஏதாச்சும் பிடிபட்டா, ஏதாச்சும் இப்படி ஒரு இது பிடிபட்டா அந்த பெண்கள் அந்த பெண்களை தானடா சொல்கிறீங்க. அந்த விபச்சாரத்தில் ஈடுபட்ட ஆண்களே ஏன்டா இது வரைக்கும் வெளியில் காட்டுறீங்கல்ல, மோத்து இது வரைக்கும் காட்டுறீங்களே இவர் இப்படியான இதில் ஈடுபட்டாருண்டு. அப்போ ஏன் அந்த பெண்கள்? அப்போ இது இன்னும் அடிமைத்தனம் தானே. இது இது பெண்கள் அடிமைத்தனம் இப்பயும் இருக்குதான் இருக்குன்னு தான் அர்த்தம். சொல்லி பெண்கள் சோசியல் மீடியாவில் வந்தாலே புல அவங்கள பெண்கள் இப்படித்தான் பெண்கள் இப்படித்தான்னு சொல்லி இது இன்னும் அடிமைத்தனத்திலேயே வாழ்கிற மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்குது. பெண்களுக்கு உண்மையிலேயே நாங்கள் மதிப்பு கொடுக்கணும். அவங்களும் வந்து இப்போ எங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கிற மாதிரி தான் அவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்குது. ஆம்பளை மட்டும்தான் இது முன்னுக்கு வரணும், ஆம்பளை மட்டும்தான் வேலைக்கு போகணும், ஆம்பளை மட்டும்தான் அப்படி செய்யணுமன்ற சட்டமே இல்லை. எல்லாரும் மனுஷர் தான். அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்களுக்குரிய இது வந்து அவங்கெல்லாம் பார்த்துக்கொள்ளணும். நாங்கள் வந்து யாருமே மட்டுப்படுத்தக்கூடாது. இன்றைக்கு வந்து பெண்களை வந்து இப்படியான விஷயங்களை வந்து பிடிபட்டீங்கன்னா அவங்களோட பேரை போடுறீங்க, அவங்களோட ஊரை போடுறீங்க, எல்லாமே செய்கிறீங்க. அதில் ஈடுபட்ட ஆண்கள் தொழிலதிபர் அவை என்ன போட்டோவை போடுங்க, அவை என்ன இதுகளை சொல்லுங்க, அவை இப்படியான ஆட்கள் இத்தனை கோடி உழைச்சிக்கிறேன், அவை இப்படி அவையில பற்றி கதைங்க. அந்த பெண்ணை பற்றி காய்ச்சா தான் எங்களை நித்திர வரும். அப்படியான உலகம். தயவு செஞ்சு பார்வையாளர்களுக்கு நான் சொல்கிற விஷயம், கேவலமாக கதைக்கிறத நிப்பாட்டுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அது அவங்களோட குடும்பத்தில் ஒரு ஆட்கள் மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க, அவங்களோட வளர்ச்சிக்கு இன்னும் உதவி செய்யுங்க. தயவு செஞ்சு எங்களோட அக்கா எங்களோட தங்கச்சி எங்கள் குடும்பத்தில் பாத்தீங்கன்னா பிழை விட்டுட்டாங்க, நாங்கள் அவங்கள திருத்தணும், அவங்க அவங்க எங்களுக்குரிய ஆட்கள், அதாவது வந்து எல்லாருமே ஒரு குடும்பமாக நினச்சி பாருங்க. அது ஒரு அக்கா எங்களுடைய அக்கா மாதிரி, இப்போ எங்களோட அக்காவுக்கு இப்படி நடந்தால் எப்படி இருக்கும் அப்படி பாருங்க. ஏன்டா பிளவிடாத வந்து ஒருத்தருமே இல்லை, எல்லாருமே உத்தமர் ரெண்டு கணக்கில் வந்து கண்டவாட்டுக்கு ஒரு அக்கா போட்டு விமர்சிக்கிறது எனக்கு என்ன சரியாக படையலை, சரியான ஒரு கவலையாக இருந்துச்சு. ஏன்னாடா சரியான கவலையாக இருந்துச்சு. அந்த கதைகள் பேச்சுகள்லாம் பார்க்கும்போது அவங்கள ஒரு கேவலமாக கதைக்கிறீங்க. அவங்களோட வளர்ச்சி இவ்வளோ வளர்ச்சி அவங்க சொல்கிறாங்க, நான் வேணுமெண்டா விட்டுட்டு போகிறேன்னு இப்படி கதைக்காங்கன்னு சொல்கிற அளவுக்கு அவங்களோட மனம் எப்படி உடைக்கப்பட்டிருக்கும், அவங்கள எந்த நிலைமை எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த யூடியூப் சேனல் இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்திருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ஃபாலோவர்ஸ், அவங்கள எவ்வளோ கஷ்டப்பட்ட இடத்து இந்த இடத்துல வந்து நிற்க எல்லோரும் சேர்ந்து உடைச்சி விட்டுட்டீங்களே சிம்பிளாக. அது மேலே பார்க்கும்போது கவலையாக இருந்துச்சு. சப்போர்ட் பண்ணுங்க, இப்படியெல்லாம் கதைக்காங்க, தயவு செஞ்சு இந்த கேவலமாக கதைக்கிறதெல்லாம் விடுங்கோ. திருத்தக்கூடிய வகையில் திருத்தலாமா, அப்படி கேவலமாக கேட்குறது சரியான கவலையாக இருக்குது அதை பார்க்கும்போது. உண்மையிலேயே எங்களோட தமிழ் சனம் திருந்த வேண்டிய விஷயம் எவ்வளோ இருக்குது, மற்றவே நாங்கள் கதைக்கக்கூடாது, அதான் நான் சொல்கிறேன். ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.